Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பிடிச்ச வீடியோங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா, அதிகம் ரோஜா பூக்கள் தரக்கூடிய பிளான்ட்ஸை வந்து பார்க்கலாம். செலக்டிவான பிளான்ட்ஸ் தாங்க இருக்குது. அதை நீங்கள் வாங்கி வைக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்லேயும் நல்ல ரிசல்ட் இருக்கும். ப்ளஸ் வந்து சின்ன சின்ன நம்ம விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. அதையும் நான் அந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே சொல்லியிருக்கேன். வீடியோட எண்டில் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்னோடய சேனலை பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணால் மட்டும்தான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே மாடி தோட்டம் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு வந்து வருங்க. கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து என்னென்ன ரோஸ் பிளான்ட்ஸ் என்னோடய மாடி தோட்டத்தில் நான் வளர்த்துட்ருக்கேன்றதை சொல்ல போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற பிளான்ட்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு ரோஜா தாங்க வச்சுருக்கேன். நாட்டு ரோஜாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வைக்குங்க. நிறைய மொட்டுக்கள் வந்து நமக்கு கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, அந்த பூக்களில் வந்து பூத்ததுக்கப்புறமா வந்து அந்த ஒரு கணுக்கள் விட்டு நம்ம கட் பண்ணி விடும் போது அதில் நிறைய வந்து சைட்லேருந்து சப் பிரான்ச்சஸ் வந்து நமக்கு நிறைய பூக்கள் வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். நாட்டு ரோஜா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பூக்கள் பூத்ததுக்கப்புறமா 3 டேஸ் வரைக்குமே அந்த பூக்கள் செடியில் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்திங்கன்னா க்ரீன் ரோஸ். இதுலுமே பார்த்திங்கன்னா நிறைய வந்து பூக்கள் எடுக்குது. பட் இது வந்து ரேரான பிளான்ட் தாங்க. இது எனக்கு வந்து நான் எங்கே வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா பல்லாவர சந்தையில் தான் வாங்கினேன். பட் இது வந்து ரொம்ப ரேரான பிளான்ட் தான். செகண்ட் ரோஸ் வந்து க்ரீன் ரோஸ் வந்து வாங்கி வைக்கலாங்க. தேர்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸ் சொல்லுவாங்க. சில ரோஸ் பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இலைகள் வந்து குட்டி குட்டியாக இருக்கிற ரோஸ் பிளான்ட்டை நீங்கள் வந்து வாங்கி வச்சிங்கன்னா அதில் வந்து நிறைய பூக்கள் தரும். இது வந்து நான் இந்திரா கார்டன்ஸில் தாங்க வாங்கினேன். ஒரு பிளான்ட் வந்து 60 ருபீஸ்ன்ற ரேட்டில் வாங்கினேன். நானே உண்மையாக சொல்லணும்னா நானே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலைங்க. இதில் பூக்கள் நிறைய எடுக்க நினச்சேன். ஆனால் எந்த அளவுக்கு எடுக்கும்னு தெரியல. ஒரு கீழேருந்து கிளை வந்து அதில் பார்த்திங்கன்னா நிறைய மொட்டுக்கள் வருது. எப்போவுமே வந்து நமக்கு மேலே துளுத்து வர்றதை விட கீழே அந்த வேறு கிட்டேருந்து நமக்கு ஒரு புதுசாக வந்து துளிர் வருங்க. அதில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து மொட்டுக்கள் வந்து பூக்களும் வருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் பிளான்ட் வந்து பிரிட்டிஷ் குயின் சொல்லுவாங்க. இதுவுமே அதே மாதிரி தாங்க. பார்க்குறதுக்கு சின்ன செடி மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் நிறைய மொட்டுக்கள் வந்து எடுக்குது. எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து 2 கலர் வச்சுருக்கேன். ஒன்று வந்து பேபி பிங்க் மாதிரி இருக்குங்க. ரொம்ப வந்து பேல் பேபி பிங்க் மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பியோர் ஒயிட்டில் வந்து மில்க் ஒயிட்டில் வந்து இருக்கிற பிரிட்டிஷ் குயின் வச்சுருக்கேன். இதை வாங்கி வைக்கும் போது எனக்கு வந்து நிறைய வந்து மொட்டுக்கள் வருது. எப்போவுமே வந்து ஒரு பூ வந்து மொட்டு வந்து வருதுன்னா சைடில் நமக்கு 2-3 மொட்டுக்கள் வரும்போது அந்த ரோஜா செடி வந்து நல்ல வீரியமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஃபிஃப்த்து பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 7 days rose. நீங்கள் எந்த பிளான்ட்டுமே வாங்க தெரியலனா கண்டிப்பாக வந்து இந்த 7 days ரோஸை மட்டும் கேட்டு வாங்கிக்கோங்க. இதில் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு கலர் தாங்க இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்ம என்ன உரங்கள் ஊற்றுறோமோ இல்லையோ இந்த 7 days ரோஸில் கண்டிப்பாக பூக்கள் இருக்கும். பூவுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் இதில் கொட்டவே கொட்டாது. நிறைய மொட்டுக்கள் இதில் வந்து எடுத்துக்கிட்டே இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்கத்தெல்லாம் பெருசாக வந்து ரோஸ் பிளான்ட்டில் வராதுங்க. பட் இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கணும். அதாவது நம்ம கட் பண்ணுற சிஸ்ஸரோ இல்லை கட்டரோ அதில் வந்து எந்த ஒரு இன்ஃபெக்ஷன் இல்லாமல் அழுக்குகள் இல்லாமல் நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து இதில் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ரோஸ் பிளான்ட்டை வந்து இங்கே கண்டிப்பாக வந்து வாங்கி வைக்கலாங்க. ஸோ சிக்ஸ்த்து பிளான்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இதுக்கு பேர் வந்து நான் மறந்துட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இது பேர் வந்து நைட்டு ஏதோ சம்திங் வருங்க. இது கலரே வந்து உண்மையை சொல்லணும்னா ரொம்ப அழகான கலருங்க. எனக்கு பார்த்த உடனே பிடிச்சிச்சு. இதுலையுமே பார்த்திங்கன்னா நிறைய மொட்டுக்கள் இருக்குது. ஆனால் compare to 7 days rose, British rose compare பண்ணும் போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் பூக்கள் கம்மியாக தான் எடுக்குது. ஏன்னா இது வந்து ஒரு பெங்களூர் ரோஸ் மாதிரி வருது. ஆனால் பூக்கள் வந்து அழகாக இருக்கும், மொட்டுக்களும் நிறைய வருதுங்க. கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது நான் ஆக்சுவலாக கலருக்காக தான் இந்த பிளான்ட்டை நான் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் இதில் வந்து எனக்கு மொட்டுக்கள் வருது, ஆனால் வந்து அதிகமாக வர்றதில்லை. எனக்கு கலர் பிடிச்சிருக்கு அப்படி சொல்லி வாங்கி வச்சுருக்கேன். இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு ரேர் வெரைட்டி தாங்க இது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கணுன்னா இந்த பிளான்ட்டையும் வாங்கி வைங்க. தேனீக்கள், பட்டர்ஃப்ளைஸ்லாம் அழகாக வந்து நமக்கு நிறைய வர செய்யுங்க. அடுத்து பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து பிளான்ட் வந்து இது வந்து கொடி ரோஸ் சொல்லுவாங்க. எப்படின்னா நமக்கு வந்து நல்லா ஹைட்டாக போகுங்க. அதாவது கொடி மாதிரி ஒரு கயிறு கட்டி விட்டால் நமக்கு அந்த கயிறை சப்போர்ட் பண்ணி போகும். இதுலையுமே பார்த்திங்கன்னா நிறைய வந்து பூக்கள் வந்து வைக்குங்க, பஞ்சு பஞ்சாக வைக்கும். அது என்னன்னு தெரியல, மண்கலவை ப்ராப்பராக இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் எனக்கு அதில் வந்து செடிகள் வந்து ஒரு மாதிரி வாட்டமாக இருக்குது. ஸோ நான் மண்கலவை வந்து மாற்றி வைக்கணுங்க. அடுத்து பார்க்குற பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டன் ரோஸ் வெரைட்டிங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப வளர்ச்சியும் கிடையாதுங்க. இது வந்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தாங்க வாங்கிட்டு வந்தேன். இதில் எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக இந்த பூ வந்து நமக்கு இந்த பூக்கடையிலலாம் வந்து 10 ரூபாய்க்கு பேக்கெட்டில் போட்டு விற்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி பூ. இது இவ்வளோ சைஸ் தாங்க இருக்கும். பின்னாடி வந்து ஒயிட் கலரில் இருக்கும். இதுலேயுமே பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குது. நான் வச்சுருக்கிறது நார்மல் சிமெண்ட்டு அந்த தொட்டியில் தாங்க வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்குற மாதிரினா இந்த ரோஸ் பிளான்ட்டையும் வாங்கி வைங்க. இதுக்கு வந்து பட்டன் ரோஸ்னு பேருங்க. இதுவுமே வந்து நிறைய பூக்கள் கொடுக்குங்க. ஸோ எவ்வளோ பஞ்சு பஞ்சாக பூத்துருக்கு. அது இல்லாமல் சைடில் எவ்வளோ மொட்டுக்களும் விட்டுருக்கு பாருங்கள். பார்க்கும்போதே கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நீங்கள் வாங்குற மாதிரினா இந்த பிளான்ட்டையும் வந்து ப்ரிஃபர் பண்ணுங்க. உங்களுக்கும் நிறைய வந்து பூக்கள் கொடுக்கும். அடுத்து நம்ம பார்க்குற பிளான்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜாங்க.
பொதுவாக வந்து ரோஸ் பிளான்ட்னாலே நிறைய பேருக்கு தெரிஞ்சது பன்னீர் ரோஜா, பெங்களூர் ரோஸ் இந்த மாதிரி தாங்க தெரியும். அதில் வந்து பன்னீர் ரோஸ் வந்து கண்டிப்பாக வாங்கி வைங்க. பன்னீர் ரோஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் லைஃப் டைம் தாங்க. ஏன்னா அந்த ஒரு நாள் தான் அந்த பூக்கள் இருக்கும், மறுநாள் வந்து கொட்டிடுங்க. ஆனால் not rose அப்படி கிடையாது, நமக்கு வந்து ஒரு 3 டேஸ் வரைக்கும் இருக்கும். ஸோ இதுலேயுமே பார்த்திங்கன்னா நிறைய வந்து மொட்டுக்கள் வந்து எடுத்து நமக்கு பூக்கள் வந்து வர ஆரம்பிக்கும். சைட்லேருந்து நிறைய பிரான்ச்சஸ்ஸு, அப்புறம் மேலேருந்து நிறைய பிரான்ச்சஸ். எனக்கு இந்த டைம் பார்த்திங்கன்னா ஒரு பூக்கள்லேருந்து பக்கத்தில் ஒரு 4-5 மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சது. நிறைய வீடியோஸ் வந்து நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே போய் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ஆசை வரும், இன்ட்ரெஸ்ட் வருங்க ரோஸ் பிளான்ட்ஸ் வளர்க்கணுன்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு பிளான்ட்டுங்க, 7 டேஸ் ரோஸ் பிளான்ட் சொன்ன பாருங்க. அதுக்கு ஈக்குவலாக அதை விட அதிகமாகவே பூக்கக்கூடிய ஒரு பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரோஸ். இதில் வந்து ஏகப்பட்ட பூக்கள் எடுக்குங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் புதுசாக வைக்க போகிறீங்க, எனக்கு ரோஜா செடி ஆசை இருக்குது, நான் வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து காஷ்மீர் ரோஸை வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட்டு இடத்துல நீங்கள் வச்சு ப்ரியாரிட்டிஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லாவே ரிசல்ட் இருக்குங்க. செகண்ட் வந்து 7 டேஸ் ரோஸுங்க. எவ்வளோ பூக்கள் எடுத்துருக்க பாருங்கள். இதில் நான் வந்து 2 செடி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக வந்து ஒரு செடி வந்து ஒரு மாதிரி எல்லோ கலராக இருந்தனால சரி நான் பெரிய டப்பாவில் தான் வச்சுருக்கனால அது கூட நான் சேர்த்து வச்சுட்டேன். பட் அதில் வந்து சத்து இல்லைனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குங்க. நான் வாங்கி வச்ச இன்னொரு செடியில் வந்து பார்த்திங்கன்னா க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். அதில் ஃபுல்லாகவே அவ்வளோவும் பூக்கள் தாங்க, அவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது. இந்த ஒரு செடியில் ஒரு 2-3 செடி நீங்கள் இந்த ரோஸை வாங்கி ரோஸ் பிளான்ட் வாங்கி வச்சாலே உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பூக்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த காஷ்மீர் ரோஸை வந்து வாங்கி வைங்க. சைட்லேருந்து ஒரு 10 மொட்டு 20 மொட்டுன்ற அளவுக்கு வரும். மேஜராக ரோஸ் பிளான்ட்டில் நான் பார்த்த வரைக்கும் வர பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இலைகளில் வந்து ஒரு மாதிரி பிளாக் பிளாக்காக வருங்க. லீஃப் கீழே நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த இலைகளை கட் பண்ணி போட்டுருங்க, இல்லைன்னா செடி ஃபுல்லாகவே பரவிடும். ஸோ நெக்ஸ்ட்டு பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டன் ரோஸ் வெரைட்டி தான். இலைகள் வந்து சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். இலைகள் சின்ன சின்னதாக இருந்தாலும் நமக்கு வந்து நிறைய வந்து பூக்கள் தரும். இது கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது, நான் இதை வந்து சரி பண்ணணுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து எல்லா செடியிலேருந்துமே எல்லாமே வந்து பூக்கள் கொடுக்கும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்க. எங்ககிட்டயுமே வந்து 1-2 செடிகள் வந்து வீக்காக தாங்க இருக்கும். ஸோ அதை நம்ம பராமரிக்கிறத பொறுத்து தான் இருக்குது. அடுத்து பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸ். இதுவுமே ஒரு பட்டன் ரோஸ் தாங்க. ரொம்ப குட்டி செடிங்க, பெரிய செடிலாம் இல்லை. இதோடைய ஹைட்டே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருக்கும். எவ்வளோ பூக்கள் வந்திருக்கு பாருங்கள். Yellow colour, white colour, red colour அந்த மாதிரி நிறைய மல்டி கலர்ஸில் இருக்குது. இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் நார்மல் சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். ஆனால் அவ்வளோ பூக்கள் பிடிச்சிருக்கு. அது துளுத்து வர எல்லா கிளையிலுமே பார்த்தீங்கன்னா பூக்களோடு தான் இருக்கும். பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் சைடில் துளுத்து வந்திருக்கு. துளுத்து வர எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் தான் இருக்கும். இலைகள் இருக்கோ இல்லையோ, பட் வந்து மொட்டுக்கள் வந்து இந்த மாதிரி பட்டன் ரோஸில் வந்து கிடைக்கும். மேஜராக வந்து புதுசாக வளர்க்குறவங்க வந்து பட்டன் ரோஸையும் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு பட்டன் ரோஸ் வெரைட்டிங்க. நல்ல ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும். மொட்டுக்கள் எடுத்திருக்கு, இன்னும் பூக்கள் வந்து வரலைங்க. ஸோ நான் 4 பட்டன் ரோஸ் வச்சுருக்கேங்க. அது எல்லாத்துலேயுமே நல்லாவே எனக்கு வந்து ஒரு ரிசல்ட் இருக்குது.
அடுத்து பார்க்குறது என்னென்னா ஒயிட் கலர் பட்டன் ரோஸ் வச்சுருக்கீங்க. அதுலேயுமே வந்து நிறைய வந்து மொட்டுக்கள் பூக்கள் எடுத்திருக்கு. இதெல்லாம் வந்து செடிகள்லாம் வந்து நம்ம ஈஸியாக பராமரிச்சிடலாங்க. நமக்கு வரலை அப்படின்றத நீங்கள் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் வளரும். அடுத்து நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து நர்சரியில் வேறு பேர் சொல்கிறாங்க. பட் நான் வச்சுருக்க பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸ்ன்னு சொல்லுவேன். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கிளையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 ரோசஸாவது இதில் வந்து வருங்க. நீங்கள் காஷ்மீரி 7 days rose சொன்ன பாருங்கள், அது மாதிரி நீங்கள் இந்த ரோஸையும் ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா அவ்வளோ பூக்கள் வரும். பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக மீடியம் சைஸ் தாங்க இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் இருக்கும். மெயினாக இந்த ரோஜா செடியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழேருந்து நிறைய தண்டுகள் வர ஆரம்பிக்கும். இது சைட் பிரான்ச்சஸும் வரும். ஆனால் கீழேருந்து நிறைய வந்து தண்டுகள் வர்றதில் வந்து நமக்கு வந்து நிறைய வந்து பூக்கள் நான் காட்டுறேன் பாருங்கள். இதுலேருந்து வர்றது ஃபுல்லாகவே உங்களுக்கு அவ்வளோவும் பூக்களாக தான் இருக்கும். கொத்து கொத்தாக பூக்கும். பார்க்க நான் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து லாஸ்ட் டைம் வந்து நிறைய பூத்து இருந்ததுங்க. இந்த டைம் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் அந்த கிளையே தாங்காத, வெயிட் தாங்காத அளவுக்கு அதில் வந்து பூக்கள் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த செடியும் வந்து கண்டிப்பாக வாங்கி வைங்க. மற்ற ரோஸ் பிளான்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த ட்ரீ ரோஸில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூச்சி தாக்குதல், அதாவது என்னென்னா அந்த அசர பூச்சின்றது வருங்க. அப்புறம் புழு தாக்குதலாம் இருந்தது. ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து கேர் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது இதுவுமே ஒரு பட்டன் ரோஸ் தாங்க. எவ்வளோ ஆரஞ்சு கலராக பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி ரோஸ்லாம் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நிறைய பூக்கள் பூக்குங்க. ஆல்ரெடி வந்து ரோஸ் பிளான்ட்ஸை வந்து நம்ம எப்படி கேர் பண்ணால் எப்படி நமக்கு வந்து பூக்கள் தருன்ற வீடியோஸ் வந்து என்னோடய சேனலில் இருக்காங்க. பார்க்காதவங்க கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். சின்ன டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணாலே ப்ராப்பராக வந்து ரோஸ் பிளான்ட்ஸை வந்து வளர்த்து நிறைய பூக்கள் எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும், என்ன மாதிரி ரோஸ் பிளான்ட்ஸை வந்து நம்ம செலக்ட் பண்ணலாம், இது இந்த ரோஸ் பிளான்ட்ஸ் செலக்ட் பண்ணால் நம்ம வீட்லேயும் கண்டிப்பாக நிறைய பூக்கள் வந்து கொடுக்குன்றதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிய வந்திருக்குங்க. ஒரே ஒரு டிப்ஸ் சொல்கிறாங்க, என்னென்னா பெங்களூர் ரோஸ் ப்ரிஃபர் பண்ணாதீங்க. பெங்களூர் ரோஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அதுக்கு நிறைய சத்துக்கள் தேவை. இன்னொன்று நம்ம கிளைமேட்டுக்குலாம் பெங்களூர் ரோஸ் பெருசாக வரமாட்டேதுங்க. நான் வளர்த்து வளர்த்து பார்க்குறேன், ஆனால் எனக்கு பெருசாக வந்து பூக்குது, ஆனால் வந்து பெருசாக வரதில்லை. பெங்களூர் ரோஸை பொறுத்த வரைக்கும் நான் கலருக்காக தாங்க ஒரு 2 பிளான்ட் இருக்குது எங்கள் வீட்டில். எல்லோ கலர் ஒன்று, ரெட் கலர் ஒன்று இருக்குங்க. ஆனால் அது வந்து ரொம்ப வந்து ரேராக தான் பூக்கள் கொடுக்கும். கண்டிப்பாக பெங்களூர் ரோஸ் மட்டும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கி வச்சுக்கோங்க, ஆனால் அதில் பூக்கள் அதிகமாக எதிர்பார்க்காதீங்க. அடுத்து வந்து சேஞ்சிங் ரோஸுங்க. இதுலையுமே நிறைய பூக்கள் கொடுக்கும். இந்த செடிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அதை நம்ம மருந்து கொடுத்து அதை சரி பண்ணணுங்க. அடுத்து வந்து பிரிட்டிஷ் குயினுங்க. பிரிட்டிஷ் குயினில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட், அதாவது மில்க் ஒயிட்டில் வந்து ஒரு பிளான்ட்டுங்க. இதுலேயுமே பார்த்திங்கன்னா நிறைய வந்து பூக்கள் தருதுங்க.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வருங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செலக்டிவான பிளான்ட்ஸை வாங்கி வைங்க. ப்ளஸ் வந்து சில ஊட்டச்சத்துக்கள் தரணும். அதுக்கான வீடியோ என்னோடய சேனல் இருக்க. வேணுன்றவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடி தோட்டத்தோடைய அப்டேட்ஸு, மாடி தோட்டத்தில் நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நான் சொல்லியிருப்பேன். கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் போடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. Thanks for வாட்சிங்.